குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஸ்ரீபோகரின் சுகாலயா ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ், சொரியாட்டிக் ஆர்த்தரைட்டிஸ், சொரியாசிஸ் முழுமையாக குணமாகிறது. தொடர்புக்கு 9994724123.
அப்புறம் ப்ரொடியூசரோட தகராறு, டைரக்டருக்கு அவருக்கு தகராறு, இப்படி பல்வேறு தகராறு படம் நின்று போச்சு. இவரை கூட்டிகிட்டு வந்திருக்காரு ஒரு கைரேகை பார்க்குறவர். அவருன்னு MGR வெக்ஸ், ஐயோ போயா எனக்கு எல்லாம் போச்சியா, போச்சு போச்சுன்னு காமராஜர் மாதிரி சொல்லியிருக்காரு. எல்லாம் போச்சு சார், இப்போ தான் சார் உங்களுக்கு பெரிய வாழ்க்கை ஸ்டார்ட் ஆக போகுது, ஹீரோவாக இருக்க போகிறீங்க, தமிழ்நாட்டில் நீங்கள் ஒரு கடவுள் மாதிரி நீங்கள் இருக்க போகிறீர்கள், தமிழ்நாட்டை நீங்கள் ஆளப் போகிறீர்கள். MGR கோவம் வந்துருச்சு. யோ ஏன் நாட்டை போய் ஆளுவேங்கிற என்ன நினச்சிட்டு இருக்கிற நீ? ஏன்ப்பா காசு வேணும்னா கேட்டு வாங்கிக்க, இதெல்லாம் நடக்கும் பாருங்க, இந்த மூணு விஷயம் நடக்குதா இல்லையா பாருங்க, அதுக்கப்புறம் நான் காசை வாங்கிக்கிறேன்னு அந்த பணத்தை வாங்காமே போயிட்டார். ஆச்சரியமாக இருக்குது MGR, என்ன அது இதில் நீங்கள் ஏறுங்க ஐயா, ஐயா என்ன விளையாடியா, இது கடவுள் உட்கார்ற இடம், இதில் போய் என்ன ஏற்றுறீங்களே, நான் வரமாட்டேன் அப்படின்னு இருக்கார். எல்லா நாளும் நல்லா தூக்கியிருக்கார். இன்னைக்குன்னு பார்த்து தூக்கும்போது ஏதோ வலிக்கு அந்த காலில் முழங்காலுக்கும் கணுக்காலுக்கும் இடையில பட்டு குண்டுபடி விழுந்து சடக்குன்னு கால் உடஞ்சி போச்சு. சிஎம் ஆன உடனே அப்போ பி.ஏ. குமார் வந்து சொல்லியிருக்காரு, சிஎம் ஆயிட்டார் பார்த்தீங்களா, நீங்கள் ஆயிட்டீங்க, ஞாபகம் இருக்கா? MGR அவர்களுக்கு, மக்கள் தலைவர் எம்ஜிஆருக்கு கோயம்புத்தூரில் ஒருத்தர் கைரேகை பார்த்து சொல்லியிருக்கார், நீ இந்த மாதிரி வந்து இவர் பெரிய ஆளாக வருவார், பின்னால் சீஃப் மினிஸ்டர் ஆவார் என்று சொல்லியிருக்கிறார். அந்த வரலாற்றை பார்ப்போம். MGR அவர்களுக்கு கொஞ்சம் பழக்கமானவர் பி.ஏ. குமார்னு ஒருத்தர், ஒயிட் பேண்ட் ஒயிட் ஷர்ட் போட்டு ரேபான் கிளாஸ் மாட்டி கையில் வந்து சிகரெட்டு டின்னை எரிச்சுக்கிட்டு இப்படி சும்மா பிரமாதமாக வெள்ளைக்கார ஸ்டைலில் வருவார். பி.ஏ. குமார்னு பேர் அந்த காலத்தில் எல்லாருக்கும் தெரியும், பி சின்னப்பாக்கெல்லாம் தெரியும். பி.கே. ராமசாமின்னு ஒரு நாள் இந்த கதையை என்னிடம் சொன்னார். இன்னும் மிச்சம் உள்ள விஷயங்களை வந்து நம்ம அவருடைய மகன் ரகுவிடம்னு வந்து நான் சேகரித்தேன். ஏன்னா ஒருத்தட்ட மட்டும் நான் எடுக்க மாட்டேன், இதே மாதிரி அவர்கள் தொடர்புள்ள எல்லாருக்கிட்டையும் எடுப்பேன். அப்போ MGR அவர்கள் சின்ன சின்ன வேஷம் 1936 சதி லீலாவதி படத்துக்கு அப்புறம் சின்ன சின்ன வேஷமாக பண்ணி வரும்போது திடீர்னு அவருக்கு ஒரு கதாநாயகன் வேஷம் வந்திருக்கு. கூட நடிக்கிறது டிவி குமுதினி என்ற நடிகை. அதில் பல பிரச்சனைகள். அந்த இவரை வந்து அந்த டைரக்டர் இவங்கெல்லாம் என்னைய அவன் அலங்கரிக்கப்பட்ட இது உலோகத்தூண் போல் இருக்கிறான், மெட்டல் பில்லர் அப்படி மாதிரி இருக்கான், டெக்கரேட் பண்ண ஒரு மெட்டல் மிக்க தூண் மாதிரி இருக்கான், பில்லர் மாதிரி நடிக்க மாட்டேங்கிறான்னு இன்சல்ட் பண்ணியிருக்கார் MGR அவர்களை. MGR வந்து ரொம்ப நேச்சுரலாக எரால் ஃப்ளைன் மாதிரி நடிச்சிருக்கார், ஹாலிவுட் நடிகர் மாதிரி. பட் அவர் அந்த மாதிரி சொல்லியிருக்கார். டிவி குமுதினியை தொட்டு நடிக்கக்கூடாதுன்னு சொல்லி ஹஸ்பண்ட் வேறு வந்து டெய்லி ஷூட்டிங்கில் ஒரே தொல்லை. எம்ஜிஆரே நடிக்க மாட்டார் நெருக்கமாக. 60க்கு அப்புறம் தான் MGR நடிக்க ஆரம்பித்தார் காதல் காட்சிகளில். இதெல்லாம் இருக்க அவர் விக்ஸ் ஆகியிருக்கார். அப்புறம் ப்ரொடியூசரோட தகராறு, டைரக்டருக்கு அவருக்கு தகராறு, இப்படி பல்வேறு தகராறு படம் நின்று போச்சு. படம் வெக்ஸ் ஆகி உட்காந்துருக்கார் MGR. மொத்த மொத்த ஹீரோவாக வந்தது என்னடா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரம் பார்த்து அவருடைய நண்பர் ஒருத்தர் இவரை கூட்டிகிட்டு வந்திருக்காரு. ஒரு கைரேகை பார்க்குறவர். அவருன்னு எம்ஜிஆர் வெக்ஸா, ஐயோ போயா எனக்கு எல்லாம் போச்சியா, போச்சு போச்சுன்னு காமராஜர் மாதிரி சொல்லியிருக்காரு. எல்லாம் போச்சு, ஹீரோவாக நடித்தேன் அதுவும் போச்சு, இனிமேல் பார்த்து என்ன பண்ண போகிறேன், எனக்கு வேணாயா, எதுவுமே வேணாயா, எனக்கு வாழ்க்கையை வெறுத்து போச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு எம்ஜிஆர். இல்லைங்க கண்டிப்பாக அதை பாருங்கள், உங்களுக்கு பிரியம் இல்லைனாலும் பரவாயில்ல, நாங்களாவது தெரிஞ்சுக்கிறோம், தயவுசெய்து நீட்டுங்க கையை அப்படின்னு வேண்டாம் வெறுப்பா அப்படி கையை நீட்டியிருக்கார். அவர் பார்த்துட்டு, சார் இப்போ தான் சார் உங்களுக்கு பெரிய வாழ்க்கை ஸ்டார்ட் ஆக போகுது, ஹீரோவாக இருக்க போகிறீங்க, தமிழ் திரையுலகத்தில் நீங்கள் ஆட்சி செய்ய போகிறீங்க, சினிமாவும் எம்ஜிஆருங்கிற ரெண்டு இரண்டரை கலக்க போகிறீங்க, உங்களை வைத்து சினிமாவும் சினிமா வைத்து நீங்களுங்கிற மாதிரியான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு ஆரம்பமாக போகிறது. தமிழ்நாட்டில் நீங்கள் ஒரு கடவுள் மாதிரி நீங்கள் இருக்க போகிறீர்கள். காடு தான் அவங்களையெல்லாம் மக்கள் வணங்குவாங்க. அதற்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து, சில வருடங்கள் கழித்து தமிழ்நாட்டை நீங்கள் ஆளப்போகிறீர்கள், அமைச்சராக ராஜாவாக இருக்க போகிறீர்கள்னு எம்ஜிஆர் கோவம் வந்துருச்சு. யோ ஏயா ஒரு மனுஷனை தூக்குறது, ஆறுதல் படுத்துறது, தேத்துறது, அவனை வந்து கன்சோல் பண்ணுறதுக்கு ஒரு எல்லை இல்லையா? ஏன் நாட்டை போய் ஆளுவேங்கிற என்ன நினச்சிட்டு இருக்கிற நீ? ஏன்ப்பா காசு வேணும்னா கேட்டு வாங்கிக்க, இப்படியெல்லாம் வந்து ஒருத்தனை வந்து மனசை வந்து போட்டு அவனை வந்து உசுப்பி விடாத அப்படின்னு சொல்லிட்டு 5 ரூபாய் எடுத்து கொடுத்துருக்காரு. உடனே அவர் சொல்லியிருக்காரு, இங்கே பாருங்க, இன்னும் கொஞ்ச நாள் கழித்து நீ ஹீரோவாக போகிறீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஹீரோவாயித்து நீங்களும் சினிமாவும் ரெண்டரை கலந்து உங்களை வைத்து சினிமாவும் நீங்கள் தான் சினிமாவும், சினிமாவிலிருந்து உங்களை பிரிக்க முடியாத, பிரித்து பார்க்க முடியாத ஒரு நிலைமை வரப்போகிறது. சினிமானாலே எம்ஜிஆர் தான், வேறு யாருமே, அதுக்கப்புறம் தான் மற்றவங்களாம் அப்படிங்கிற ஒரு நிலைமை வரப்போகுது. அதற்கப்புறம் நீங்கள் தமிழ்நாட்டை ஆளப்போகிறீர்கள். இதெல்லாம் நடக்கும் பாருங்கள், இந்த 3 விஷயம் நடக்குதா இல்லையா பாருங்கள். அதுக்கப்புறம் நான் காசை வாங்கிக்கிறேன்னு அந்த பணத்தை வாங்காமே போயிட்டார். முடிஞ்சு போச்சு. கொஞ்ச நாள் கழித்து இவர் ராஜகுமாரி படம், மந்திரிகுமாரி, மருதநாட்டு இளவரசி போன்ற படங்கள்லாம் வருது. வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக முன்னுக்கு வராரு. வந்து ஒரு லெவலுக்கு வந்து ஹீரோ ஆகிட்டார். நல்லா ஹீரோவாகி மார்க்கெட்டில் நல்ல பேர். நாடோடி மன்னன் ரிலீஸ் ஆகி இன்னொரு நாள் ஓடிடுச்சு, சில்வர் ஜூப்ளி ஓடிடுச்சு. அந்த நேரம் இன்ப கனவு வேறு ட்ராமா வேறு நடந்துகிட்டு இருக்கு. இவருக்கு இந்த படத்தோடு சேர்த்து பதிபக்தியெல்லாம் இப்போ சோஷியல் ஃபிலிம்லாம் வந்துருச்சு. நிறைய சமூக படங்கள் வந்தோடனே எம்ஜிஆர் வந்து நாடகத்தையும் தொடர்ந்து நடத்தி கொண்டு இருக்கிறார். அந்த நேரம் பார்த்து ஒரு ஊரில், எங்கள் ஊர் ஞாபகம் இல்லை, சேலத்து பக்கத்தில் எங்கேயோ, அந்த ஊரில் வந்து ஒரு சிவாஜி ரசிகர், ஒரு எம்ஜிஆர் ரசிகர். 58 பிப்ரவரின்னு நினைக்கிறேன். அந்த சமயத்தில் இது வெளியாச்சு, அது 7/2/58 நினைக்கிறேன். உத்தமபுத்திரன், சிவாஜி கணேசன் நடித்த உத்தமபுத்திரன், அது ரிலீஸ் ஆகி 100 நாள் ஓடிடுச்சு. அந்த சிவாஜி ரசிகர் கூப்பிட்டு சிவாஜி அண்ணனை யானை மேலே ஏற்றி மிக பிரமாண்டமான ஒரு ஊர்வலத்தை ஊருக்குள்ளே வச்சு பிச்சு பட்டையை கிளப்பிட்டார்.
அந்த ஊரில் உள்ள அவருக்கு ஈக்குவலான ஒரு பணக்காரன் இவர், எம்ஜிஆர் ரசிகர். இவர் ஆகஸ்ட் 22 நம்ம 58 ரிலீஸ். இது பிப்ரவரி ரிலீஸ், இது ஆகஸ்ட் ரிலீஸ். இதுக்குள்ளே இந்த படமும் சில்வர் ஜூப்ளி ஓடி பெரிய புகழ் அடைஞ்சிட்டார். உடனே அவர் எம்ஜிஆர் வந்து பார்த்து, நீங்கள் எப்படியாவது கண்டிப்பாக வரணும் எங்கள் வீட்டுக்கு ஊருக்கு நீங்கள் அப்படின்னு. ஐயா வேணாம், அதெல்லாம் எதுக்கியா இல்லை வரணும் அப்படின்னு சொல்லிட்டு, கண்டிப்பாக நீங்கள் வரணும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் வர்றேன், ஆனால் ஒன்று, நீ கேட்குற டேட்டுக்கு அடுத்த நாள் ஒரு நாள் எனக்கு கேப் போடு, அப்போ தான் நான் ட்ராமா நடிக்கணும், அதுக்கு அடுத்த நாள் ட்ராமா இருக்குது, இன்ப கனவு ட்ராமா, நான் சீர்காழிக்கு போகணும், எனக்கு ஒன்றும் சீர்காழியில் விட்டுருங்க, ரொம்ப சிம்பிளாக இருக்கணும், நீங்கள் டெக்கரேட்டிவெல்லாம் பண்ணக்கூடாது, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப நேரம் என்னை வந்து இழுக்கடிச்சிடாதீங்க, கொஞ்சம் நேரம் வைங்க, வந்தவொடனே நான் வந்துடுறேன், அப்படியே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு வந்துடுறேன்னு இருக்கார். சரின்னு சொல்லிட்டு வந்திருக்கார். வந்து இறங்குனா அந்த ஊரில் மக்கள் வெள்ளம் இப்படி எம்ஜிஆரை பார்க்கறதுக்கு. நாடோடி மன்னன் ரிலீஸ் ஆன சமயம்னா பாருங்கள் அப்படின்னோடனே கலர் கலர் லைட்டாக போட்டு பெட்டர் மார்க்ஸ் மாதிரி எந்தெந்த விளக்கு இருக்கோ மின்சாரம் அது எல்லாத்துலேயும் வச்சு விட்டோன்னே அங்கே பார்த்தா ஒரு தேர் நிற்கிது. எது கர்ணன் படத்தில் என்டி ராமாராவும் முத்துராமன் வருவாங்களா அந்த மாதிரி ஒரு தேர். சிவாஜி என்ன கர்ணன், அவரும் கர்ணன் வருவார்களா அந்த மாதிரி ஒரு டெக்கரேட்டிவ் அலங்கரிக்கப்பட்ட தேர். ஆச்சரியமாக இருக்குது. எம்ஜிஆர் என்ன அது, இதில் நீங்கள் ஏறுங்க ஐயா. ஐயா என்ன விளையாடியா, இது கடவுள் உட்கார்ற இடையா, இதில் போய் என்ன ஏற்றுறீங்களே, நான் வரமாட்டேன் அப்படின்னு இருக்காரு. ஐயா ஐயா தயவுசெய்து வாங்கினேன், தயவுசெய்து வாங்கினேன்னு எல்லாத்துக்கும் கெஞ்சிருக்கலாம், நான் வரமாட்டேன், இல்லை ஏற மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொல்லியிருக்காரு, இல்லைங்க இந்த மாதிரி உத்தமபுத்திரனுக்கு சிவாஜி அவருடைய ஃபேன் வந்து எங்கள் ஊரில் ரெண்டு பெரிய மனுஷங்க, ஒருத்தர் சிவாஜி ரசிகர், ஒருத்தர் எம்ஜிஆர் ரசிகர், உங்கள் ரசிகர், எங்கள் ரெண்டு பேருக்குள்ள எல்லாத்துலேயுமே போட்டி, கல்யாணம் காட்சியிலேருந்து சடங்கு காது குத்துறதுலேருந்து விழாவிலேருந்து மன்ற விழா எடுக்கிறதுலேருந்து போட்டி. அவன் சிவாஜி கணேசனை கூட்டிகிட்டு வந்து யானை மேலே ஏற்றி ஊர்வலம் வந்துட்டான். இனிமேல் உங்களை இன்னொரு யானையில் கொண்டு வந்தால் அது ஈக்குவலாக தெரியும், இல்லைன்னா ஒட்டகத்து மேலே ஏற்றி தான் கொண்டு வரணும், அதை விட உயரமாக ஒட்டகம் எனக்கு கிடைக்காது, நீங்களும் ஒட்டகத்தில் ஏறது நல்லா இருக்காது. அதனால தான் யானையை விட உயரமாக ஒரு தேர் ஒன்று செஞ்சு இவ்வளவு டெக்கரேட் பண்ணி உங்களை கொண்டு வந்திருக்கேன், தயவுசெய்து ஏறுங்க, ஒரு 10-15 நிமிஷத்தில் உங்களை இறக்கி உங்களை அனுப்பிச்சி விட்றேன். அவர் என்னடா பண்ணுறதுன்னு தர்ம சங்கடமான சூழ்நிலைன்னு சொல்லி எம்ஜிஆர் அந்த தேர் மேலே ஏறி இருக்கார். அப்படியே அழுதுட்டாராம் எம்ஜிஆர். என்னடா அப்படியே அழுது, அப்படி என்னடா கடவுள் உட்கார இடத்துல நம்ம போய் உட்காராமே, இது தப்பாச்சு, தெய்வ குற்றமாச்சேன்னு நினச்சிருக்காரு. அவர் அப்படியே வச்சு இந்த ஊர்வலத்தில் பெண்கள்லாம் ஆராத்தி எடுத்து அதெல்லாம் இத்தியாதி இத்தியாதி ஒரு பெரிய அளவுக்கு வரவேற்பு. அப்படியே வந்துட்டு நேராக காரில் ஏறி இன்பக்கனவு ட்ராமா கொண்டார். அந்த இன்பக்கனவு ட்ராமாவில் எப்போ பார்த்தாலும் குண்டுமணி தூக்குவார். அதுக்கு என்ன காரணம்னு கேட்டால், இந்த காங்கிரஸ்காரர்கள் எதிர்கட்சிக்காரர்கள்லாம் எம்ஜிஆருக்கு உண்மையிலே பலம் இல்லை, அவர் அட்டகத்தி வீரன், அவரை விட வீரப்பா பலசாலி என்றால் எல்லாரும் சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். இதனால தான் சக்கரவர்த்தி திருமகளையும் ஒரு பெரிய குண்டுமணி தூக்கி போடுவார். அது மாதிரி இந்த படத்துலையும் ஒரு இதில் நாடகத்தில் இன்பக்கனவு நாடகத்தில் குண்டுமணியை தூக்குறது அவர் எப்பவும் வச்சிருக்க சீன். எல்லா நாளும் நல்லா தூக்கியிருக்கார். இன்னைக்குன்னு பார்த்து தூக்கும்போது ஏதோ வழுக்கி அந்த காலில் முழங்காலுக்கும் கணுக்காலுக்கும் இடையில பட்டு குண்டுமணி விழுந்து சடக்குன்னு கால் உடஞ்சி போச்சு.
உடைஞ்ச பிறகு ஒன்றுமே புரியலை, கேட்டன் இழுத்துட்டாங்க. இதை யார் நேரடியாக பார்த்தான்னா என்னுடைய இயக்குனர் பாலகுரு. அவர்கிட்ட இருந்து ஒரு ஸ்டோரி வாங்கினேன். அவர் தான் அங்கே நாடகத்தில் உட்காந்துருக்கார். அதனால தான் என்னால் கண்ணால் பார்த்த மாதிரி சொல்ல முடியுது. டக்குன்னு எடுத்துட்டு கேட்டன் இழுத்து விட்டாங்க. இழுத்துட்டு இவரே எடுத்து காலை, என்ன மன உறுதி பாருங்கள், இவரே எடுத்து காலை சரியாக ஃபிட் பண்ணி பொருத்திட்டார். அதை என்ன மன வலிமை இருக்கணும் அது. உன்னை கேட்டனை தூக்க சொல்லிட்டு, இந்த மாதிரி எனக்கு கால் முறிந்து விட்டது அதுக்கெல்லாம் கத்தியிருக்காங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் சென்னையை போய் மருத்துவம் பார்த்துட்டு திருப்பி நான் வர்றேன். இந்த நாடகம் விட்ட இடத்துலேருந்து இந்த டிக்கெட்டை பத்திரமா வச்சுங்க, இந்த டிக்கெட்டை யாரும் விட்டுறாதீங்க, இந்த டிக்கெட்டை எடுத்துட்டு மறுபடியும் வாங்க, நான் கால் குணமான உடனே இதே நாடகத்தை இதே தியேட்டரில் வந்து நான் நடிக்கிறேன், நீங்கள் யாரும் மறுபடியும் டிக்கெட் வாங்க வேணாம், இதே டிக்கெட்டை கொண்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே இல்லை அதெல்லாம் வேணாம், எங்களுக்கு டிக்கெட்லாம் வேணாம், ஒன்றும் வேணாம், நாடகம் வேணாம், நாங்கள் நாடகம் பார்த்ததே போதும், நீங்கள் முதல்ல மெட்ராஸுக்கு கிளம்புங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் எல்லோரும் மெட்ராஸுக்கு கிளம்பி நேராக வந்து மெட்ராஸில் அட்மிட் ஆகியிருக்காரு. அப்போ இப்போ மிகப்பெரிய எம்ஜிஆர் இன்னும் மெடிக்கல் யூனிவர்சிட்டியில் இருக்கார்ல டாக்டர் மயில்வாகனன், அவருடைய அப்பா தான் நடராஜன், அவர் தான் ஆர்த்தோபெட்டிக் சர்ஜன், அவர் தான் மிகப்பெரிய ஆள், அவர் தான் அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து எல்லாமே பண்ணியிருக்காங்க. அந்த சமயத்தில் PA Kumar, நான் சொன்னேன்ல அந்த ரேபான் கிளாஸ், அவர் எம்ஜிஆருக்கு நல்ல நண்பர். அவருக்கு ஹாஸ்பிட்டலுக்கு பார்க்க வரும்போது ஒரு கருவாட்டு குழம்பு, அவருக்கு பிடித்த உணவெல்லாம் எடுத்துக்கிட்டு சாப்பிட்றாரா சாப்பிட்லையா எடுத்துக்கிட்டு நேராக வந்து பார்க்கும்போது, அண்ணே உனக்கு நினைவு இருக்கா அண்ணே, என்ன இந்த மாதிரி வந்து கோயம்புத்தூர் சொன்னானே ஜோசி ஞாபகம் இருக்கா? ஆ ஞாபகம் இருக்கு. அந்த மாதிரி வந்து நீங்கள் தமிழ்நாட்டில் திரையுலகத்தில் கோல வச்சுவீங்க, நீங்களாக திரையுலகமான்னு இல்லை தெரியாமல உங்களை வச்சு திரையுலகமும் திரையுலகத்தை வச்சு நீங்களும் என்று திரையுலகத்தில் நீங்கள் பிரிக்க முடியாத அம்சமாக நீங்கள் திகழ்வீர்கள் என்று சொன்னால் அது நடந்துருச்சு. அதற்கு அடுத்தது உங்களை தெய்வமாக வணங்குவார்கள் என்று சொன்னார்கள் அல்லவா, அதே மாதிரி ஒரு தேரில் நீங்கள் வந்தீங்க, உங்களை தெய்வமாக்கிட்டாங்க பார்த்தீங்களா, அதுதான் தப்பு. அந்த தெய்வமாக இருக்க மாதிரி நான் என்ன செஞ்சது தான் என் கால் முறிஞ்சுது, நான் ஏறி இருக்கக்கூடாது, அதில் நான் ஏறிட்டேன் தெரியாமல், ஆனால் என் கால் முறிஞ்சு போச்சு, தப்பு. இல்லை உங்களை வந்து அலங்கரிக்கப்பட்ட அந்த புராண படங்களில் அலங்கரிக்கப்பட்ட ஒரு உலோகத்தூண் என்று தானே ஒருத்தர் சொன்னார் டைரக்டரு, நீங்கள் பார்த்தீங்களா? அதே அலங்கரிக்கப்பட்ட தேரில் உங்களை வந்து அப்படியே மஞ்சள் மஞ்சள் நீங்கள் இருக்கீங்க, லைட்டுக்கு முன்னால் எவ்வளோ அழகாக இருந்தீங்க, தங்க நிறத்தில் அப்படியே மின்னுனீங்க, அதுவும் நடந்துருச்சு. இன்னும் ஒன்றே ஒன்று நடக்கணும்னே நீங்கள் சிஎம் ஆறுது. அதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை குமார், சும்மா போ, நீ வாட்டுக்கு சொல்லிட்டு இருக்க. முதல்ல என் கால் சுகமாகணும், நான் மறுபடியும் நல்லா ஓடணும், நடிக்கணும், மறுபடியும் நான் குண்டுமணி மாதிரி ஆளை தூக்கணும் அப்படின்னு சொன்னார். அதனால தான் அன்பேவாவில் அவ்வளோ பெரிய நெல்லூர் காந்தாராவ் சிட்டிங் புல்லுங்கிறவரை தூக்கி போட்டார் எம்ஜிஆர். மறுபடியும் என் கால் நல்லா இருக்குங்கிறத நிரூபிக்கிறதுக்காக இந்த கால் சோமானவனு ஒரு உட்லண்ட்ஸில் ஒரு மீட்டிங் வச்சுருந்தார். இதை மதிய ஒளி சண்முகம் என்று சொன்னார். ப்ரெஸ் மீட் வச்சு லேனா செட்டியாரை தலைக்கு மேலே தூக்கி இங்கேருந்து அங்கே வரைக்கும் ப்ரெஸ்ஸில் போய் காமிச்சிருக்கார் தன்னுடைய கால் உறுதியை.
அவ்வளோ பெரிய ஆள் MGR. இதுக்கு நாட்கள் ஓடிடுச்சு. ஓடிட்டு ADMK விட்டு வெளியே வந்து சிஎம் ஆயிட்டார். சிஎம் ஆன உடனே அப்போ பிஏ குமார் வந்து சொல்லியிருக்காரு, சிஎம் ஆயிட்டார் பார்த்தீங்களா, நீங்கள் ஆயிட்டீங்க, ஞாபகம் இருக்கா? யோ அந்த ஜோசியக்காரனை பார்க்கணுயா நம்ம அப்படின்னு சொல்லி கோயம்புத்தூர் போய் அவரை வர வச்சு, அப்புறம் இவர் இருக்கார், வர வச்சு என்னையா, ஏன்னா 20 வருஷம் தானே ஆகுது, 20 44 ஒரு 30 வருஷம் ஆகுது. கூப்பிட்டு வந்த உடனே நிறையா ஞாபகம் இருக்கா உங்களுக்கு, நீங்கள் சொன்னீங்களே சீஃப் மினிஸ்டர் ஆக மாட்டேன், நான் பணம் கொடுத்தீங்க நான் வாங்க மாட்டேன்னு சொன்னேன், நீங்கள் கொடுத்தீங்க நான் வாங்க மாட்டேன்னு பாருங்கள், இப்போ நீங்கள் வாங்கி நான் ஜெயிச்சிட்டேன் பார்த்தீங்களா, இருக்கட்டும்பா, நீ சொன்னது எனக்கு நம்ப முடியல, நீ ஜெயிச்சிட்ட, இப்போ நானும் ஜெயிச்சிட்டேன், உங்கள் கணிப்பும் ஜெயிச்சிருச்சு, அதனால் இந்த பணத்தை வாங்கிக்கன்னு அந்த ஜோதிடருக்கு என்னென்ன தேவைகளோ எல்லா தேவைகளையும் பூர்த்தி பண்ணி எவ்வளோ பணம் கொடுத்து அவரை கவனித்து விட்டு எம்ஜிஆர் வந்திருக்கிறார். இதை சொன்னது, இந்த கால் முறிஞ்சது சொன்னது பாதி வந்து பாலமுருகன், பாலகுரு அண்ணன், விகேஆர் அண்ணன், விகேஆர் அண்ணனுடைய மகன் ரகு, இந்த 3 பேரும் சொன்னார்கள். அதுக்கப்புறம் எம்ஜிஆருடைய சிஎம் ஆனவரால் சிஎம் ஆகிவிட்டார். இந்த 3 கணிப்பும் அது ஏற்கனவே அந்த கைரேகை நிபுணர் சொன்னது உண்டு. இந்த கைரேகையை பொறுத்தவரை சாமுத்திரியா சாஸ்திரம்னு பேர். அதில் 2 பிரிவு இருக்குது, அங்க சாமுத்திரிகம், ஹஸ்த சாமுத்திரிகம். 2. அங்க சாமுத்திரிகம்ங்கிறது காலில் இருந்து ஹீல் டு ஹெட், அதாவது முடியிலிருந்து ஒரு முடி எடுத்து கூட படமாக வரைஞ்சிருவாங்களாம். முடியிலேருந்து, அது கூட நான் தேவியின் திருவிழாவில் ஆக்ட் பண்ணியிருக்கேன். முடியிலேருந்து கால் வரைக்கும் அந்த ஜோதிடம் பார்த்து சொல்லுவது. அதில் கும்பகோணத்தில் ஒருத்தர் இருந்தார் அந்த காலத்தில், கேள்விப்பட்டிருக்கேன். வெறும் காலை மட்டும் காமிச்சா போதும், வெறும் பாதம் மட்டும் ஒரு துணிக்கில் இப்படி முன்னால் கேட்டன் போட்டிருக்குமா, வெறும் பாதத்தை மட்டும் நீட்டினா போதும் ஜோசின்னு சொல்லுவார். அப்படிப்பட்ட ஜோதிடம் அது அங்க சாமுத்திரிகம் அப்படிங்கிறது. ரெண்டாவது ஹஸ்த சாமுத்திரிகம். ஹஸ்த சாமுத்திரிகம்ங்கிறது இந்த கையிலேருந்து இந்த இடத்துல இருந்து இது வரைக்கும் உள்ள எல்லா விஷயங்களையும் அதை எடுப்பது. இதுதான் இந்த 10 விரல் வந்தது நான் சொல்லியிருக்கேன். இதுதான் என்னுடைய சூட்சமும். அதே பரம்பரை பரம்பரையாக இந்த வள்ளுவர் என்ற ஒரு பிரிவை சேர்ந்தவர்கள், இனப்பிரிவை சேர்ந்தவர்கள் இதை சாஸ்திரமாக வைத்து கொண்டு வந்தார்கள். இது சீரியோ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அவர் சீரியோ அவர் எப்பேற்பட்டால்னா எண்கணிதம், ஜோதிடம், கைரேகை மூணையும் பார்க்கிறவர். மூணையும் பார்க்கும் பொழுதுதான் ஓரளவுக்கு முழுமையான கணிப்பு நமக்கு வரும்.